கடற்கரைக்கு போலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? அப்போ ஸ்பெயின் நாட்டுல நடந்த இந்த விஷயத்தை கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. டிராகன் வந்துருச்சுன்னு கடற்கரையையே மூடிட்டாங்க. ஆமாங்க, நம்ம கதை புராணத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த நீல டிராகன் நிஜமாவே ஸ்பெயின் நாட்டு கடற்கரைகளுக்குள்ள வந்திருக்கு. இதனால மக்கள் யாரும் கடலுக்கு போகக்கூடாதுன்னு அதிகாரிகள் அவசரமா ஒரு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. பார்க்கத்தான் சின்னதா அழகா இருக்கு. ஆனா இது கடிச்சா அவ்வளவுதான், கடுமையான வலி, வாந்தி, அலர்ஜின்னு பெரிய சிக்கலா மாறுது. இந்த நீல டிராகனுக்கு அறிவியல் பெயர் கிளாக்கஸ் அட்லாண்டிகஸ். இது விஷமுள்ள கடல் உயிரினங்களை சாப்பிட்டு அதோட விஷத்தையே தன் உடம்புல வச்சுக்குமாம். அதனால தான் இது கடித்தா பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதை யாருமே ஏன் கையுறை போட்டு கூட தொடக்கூடாதுன்னு சொல்லி அதிகாரிகள் எச்சரிச்சிருக்காங்க. ஒருவேளை தவறுதலா கடிச்சிட்டா உடனடியா உப்பு தண்ணியில கழுவிட்டு மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா மத்திய தரைக்கடல்ல இத பார்க்கறது அரிது. ஆனா இப்போ திடீர்னு வந்திருக்கிறது எல்லாருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான கடல்வாழ் உயிரினங்களை நம்மூர் கடற்கரைகள்ல பார்த்தா என்ன செய்வீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.